நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் இருபதாம் தேதிய நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ள. நீ என் அண்டை நாளாக மாறமாட்டாயா? மார்ச் இருபது சர்வதேச மகிழ்ச்சி தினம். சிறிய தருணங்களில் மகிழ்ச்சியை கண்டறிவதும் வாழ்க்கையின் எளிய துன்பங்களை இன்பங்களை பாராட்டுவதும் நிறைவான மகிழ்ச்சியை தரும். சர்வதேச மகிழ்ச்சி தினம். மார்ச் இருபது பிரெஞ்சு மொழி தினம். வளமான பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில காதல் என்ற மெல்லிசை மொழி அதன் நேர்த்தியுடன் வசீகரிக்கிறது. ஹஃபில் பே பெருமை தினம். விசுவாசத்திற்கும் கடின உழைப்பிற்கும் பெயர் பெற்ற ஹாக்வார்ட்ஸ் வீடு மஞ்சள் மற்றும் கருப்பு நிறங்கள் மற்றும் சிறந்த சமூக உணர்வு இவற்றுடன். அடுத்ததாக உலக கதை சொல்லும் தினம் மார்ச் இருபதாம் தேதி. மாயாஜால கதைகளை பின்னுவது, ஒவ்வொரு வார்த்தையிலும் கேட்போரை வசீகரிப்பது, புதிய உலகங்களுக்கு அவர்களை அழைத்துச் செல்வது. உலக கதை சொல்லும் தினம் மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய முன்மொழிவு தினம். மின்னும் மோதிரங்கள், இதயபூர்வமான ஆச்சரியங்கள் மற்றும் மறக்க முடியாத தருணங்கள். மார்ச் இருபதாம் தேதி தேசிய முன்மொழிவு தினம். தேசிய மெக்கரோன் தினம். வெளியில் முறுமுறுப்பாகவும் உள்ளே மெல்லும் தன்மையுடனும் பொருந்தக்கூடிய சுவையான நறுமண நிரப்புதல்களுடன் உங்களுக்காக தேசிய மெக்கரோன் தினம். மார்ச் இருபது முற்றிலும் நம்ப முடியாத குழந்தைகள் தினம். தேசிய ரவியோலி தினம். வாயில் நீர உற வைக்கும் ஆச்சரியங்களால் நிரம்பிய பாஸ்தா தலையணைகள். இந்த இத்தாலிய கிளாசிக்கின் ஒவ்வொரு கடியும் சுவையூட்டுவது. உலக மறுமலர்ச்சி தினம் மார்ச் இருபதாம் தேதி. தேசிய பூர்வீக ஹெச்ஐவி எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய இடைவெளி மூடல் தினம் மார்ச் இருபது. தேசிய முத்தமிடும் நாள் மார்ச் இருபதாம் தேதி. தேசிய ஹேஷ்டேக் மஞ்சள் நிறத்தில் நாய்கள் தினம். நாய்களின் உணர்ச்சி தேவைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், அவற்றுக்கு ஆதரவான சூழலை உருவாக்க உதவும் வகையில தேசிய ஹேஷ்டேக் மஞ்சள் நிறத்தில் நாய்கள் தினம் மார்ச் இருபது. மார்ச் மாத சம இரவு நாள் மார்ச் இருபதாம் தேதி. பாக் பீர் தினம் மார்ச் இருபதாம் தேதி. மார்ச் இருபது தேசிய ஜம்ப் அவுட் தினம். அடுத்ததாக மார்ச் இருபது உலக மாவு தினம். மார்ச் இருபது அருமையான அமெரிக்க மீட் அவுட். மார்ச் இருபது தேசிய பனி மனித எரிப்பு தினம். அடுத்ததாக மார்ச் இருபது உலக வாய்வழி சுகாதார தினம். மார்ச் இருபது குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கான உலக நாடக தினம். வேற்று கிரகவாசிகள் கடத்தல் தினம் மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மார்ச் இருபது வசந்த காலம் தொடங்குகிறது. மார்ச் பதினேழு முதல் மார்ச் இருபத்தி மூன்று வரை தேசிய போதைப்பொருள் மற்றும் மது உண்மைகள் வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை அமெரிக்க சாக்லேட் வாரம் கொண்டாடப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் இருபதாம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாட்களாக கொண்டாடப்படுகிறது. பி சி அலெக்சாண்டர். இவர் மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொகுதியை சேர்ந்த இவர் வந்து ஒரு சேவை அதிகாரியாக இருந்தவர். தமிழ்நாட்டின் ஆளுநராகவும் மகாராஷ்டிராவின் ஆளுநராகவும் பதவியேற்றவர்.
அடுத்ததாக கோவிந்தராஜன் பத்மநாபன் ஒரு இந்திய உயிர் வேதியியலாளர் மற்றும் உயிரி தொழில்நுட்பவியலாளர். இவர் பிறந்த தினம் இன்று. அடுத்ததாக ஜிண்டால் ஸ்டீல் அண்ட் பவர் லிமிடெடின் தலைவராக பணியாற்றிய இந்திய தொழிலதிபர் சாவித்ரி தேவி ஜிண்டால். அவர் மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று இந்தியாவின் அஸ்ஸாமில் உள்ள தின்சுகியாவில் பிறந்தார். மதன்லால் உதௌரம் சர்மா முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர். அவர் இந்திய தேசிய கிரிக்கெட் பயிற்சியாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியின் உறுப்பினராகவும் இருந்தவர். அல்கா யாக்னிக் ஒரு இந்திய பின்னணி பாடகி. இந்திய சினிமாவில் நான்கு தசாப்தங்களுக்கும் மேலாக புகழ்பெற்றவர். அவர் மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அன்று பிறந்தார். மார்ச் இருபது அன்று நினைவு நாளாக அனுசரிக்கப்படும் பின்வரும் ஆளுமைகள்: ஜெய்பால் சிங் முண்டா ஒரு இந்திய அரசியல்வாதி, எழுத்தாளர் மற்றும் விளையாட்டு வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் இருபதில் இறந்தார். கிரிஜா பிரசாத் கொய்ராலா ஒரு நேபாள அரசியல்வாதி, பீகாரில் உள்ள சஹஸ்ராவில் பிறந்தவர். இவர் தனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் நேபாளத்தின் காத்மண்டுவில் இரண்டாயிரத்தி பத்தாவது வருடம் மார்ச் இருபதில் இறந்தார். குஷ்வந்த் சிங் ஒரு இந்திய எழுத்தாளர், வழக்கறிஞர், ராஜதந்திரி மற்றும் பத்திரிகையாளர். இவர் மார்ச் இருபது இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று இந்தியாவின் புதுடில்லியில் தனது தொண்ணூத்து ஒன்பதாவது வயதில் இறந்தார். வரலாற்றின் பக்கங்களில் இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் இருபது அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டுல நோர்வே நாடக ஆசிரியரும் நாடக இயக்குனருமான ஹென்ரிக் இப்சன் பிறந்தார். மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எகிப்திய கவிஞரும் நாவலாசிரியருமான கமிலா எல் அலைலி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மார்ச் இருபது மெக்சிகன் ராஜதந்திரி, வழக்கறிஞர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற அல்போன்சோ கார்சியா ரோபில்ஸ் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இருபது இந்தோனேஷிய திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளரான உஸ்மர் இஸ்மாயில் பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து விமான தரவு பதிவி மற்றும் விமான அறை குரல் பதிவியை கண்டுபிடித்து மேம்படுத்துவதில் மிகவும் பிரபலமான ஆஸ்திரேலிய விஞ்ஞானி டேவிட் வாரன் பிறந்த தினம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபது பாடல் வரிகள் எழுதுவதற்கு பெயர் பெற்ற இந்தோனேஷிய கவிஞர் சபர்டி ஜோகோ டமோனோ பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபது துனிசியா ஒரு சுதந்திர நாடானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அமெரிக்க ஜெர்மன் அமெரிக்க இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான பாலிகார்ப் குஷ் இறந்த தினம். இரண்டாயிரத்தி மூன்று மார்ச் இருபது ஈராக் படையெடுப்பு. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் போலந்து ஆகியவை ஈராக் மீது படையெடுப்பை தொடங்கின.
இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபது உத்தரகாண்ட் மாநில நீதிமன்றத்தால் இந்திய நதிகளான யமுனை மற்றும் கங்கை ஆகியவை உயிருள்ளவை என்று அறிவிக்கப்பட்டன. இந்திய உச்சநீதிமன்றம் அதன் பிந்தைய தீர்ப்பில் அதை ரத்து செய்தது. மார்ச் இருபது அன்று வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளாக கொண்டாடப்படுவதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். உலக சிட்டுக்குருவிகள் தினம் ஆண்டுதோறும் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதிகரித்து வரும் ஒலி மாசுபாடு காரணமாக தற்போது பொதுவாக காணப்படாத பொதுவான வீட்டு சிட்டுக்குருவிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டது. இது உலக சுட்டு சிட்டுக்குருவிகள் தினம் என்பது பிரான்சின் சுற்றுச்சூழல் சிஸ் அதிரடி அறக்கட்டளையுடன் இணைந்து இந்திய இயற்கை ஃபாரெவர் சங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு முயற்சியாகும். இந்த சங்கம் ஒரு அர்ப்பணிப்புள்ள பாதுகாவலர் முகமது திலாவரால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சுற்றுச்சூழலின் நாயகர்களில் ஒருவனான டைம் பத்திரிகையால் அவர் பெயரிடப்பட்டார். வீட்டு சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பிற்காக லிம்கா சாதனை புத்தகத்தையும் உலகில் அதிக பறவை தீவனங்களை விநியோகித்ததற்காக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் கின்னஸ் சாதனை புத்தகத்தையும் அவர் பெற்றுள்ளார். சர்வதேச மகிழ்ச்சி தினம் மார்ச் இருபதாம் தேதி ஆண்டுதோறும் சர்வதேச மகிழ்ச்சி தினமாகவும் இது அனுசரிக்கப்படுகிறது. உலகெங்கிலும் வாழும் மக்களின் மகிழ்ச்சியின் முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பதை இது நோக்கமாக கொண்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஐநா பதினேழு நிலையான வளர்ச்சி இலக்குகளை அறிமுகப்படுத்தியது. அவை வறுமையை முடிவுக்கு கொண்டு வருதல், சமத்துவமின்மையை குறைத்தல் மற்றும் நமது கிரகத்தை பாதுகாத்தல், நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் மூன்று முக்கிய அம்சங்களை அவை அறிமுகம் செய்தன. மீண்டும் நாளைய வரலாற்றின் பக்கங்களில் அன்றைய தினத்தினுடைய முக்கிய நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.